அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் நிஷா. சிறிய கற்காலத்தை தொடர்ந்து புதிய கற்காலம். மனிதர்களுடைய தேவைகளும் வசதிகளும் அதிகமாக அதிகமாக கருவிகளின் பயன்பாடும் அதிகமாகிவிட்டது. அப்போ அந்த புதிய கற்காலத்தை ஒரு மலர்ச்சியான ஒரு காலம்னு கூட சொல்லலாம். கருவிகளை பயன்படுத்துகின்ற முறைகளில் ஒரு மாற்றம், ஒரு புதிய ஒரு சமுதாயத்தை உருவாக்குகின்ற ஒரு மகிழ்ச்சி, ஒரு நெகிழ்ச்சியான ஒரு காலம்னா அது புதிய கற்காலம்தான். மலைப்பிரதேசங்களில் வாழ்ந்தவர்களெல்லாம் சமவெளிக்கு வந்தாங்க. வேளாண்மையில் மேம்பாட்டை கொண்டு வந்தாங்க. புதிய கற்காலத்தோடைய தடயங்கள்லாம் எங்கெல்லாம் மாவட்டங்களில் கிடைக்குது அப்படின்னா சேலம், புதுக்கோட்டை, திருச்சி, கொடைக்கானல், மதுரை, திருநெல்வேலி, குமரி இது போன்ற இடங்கள்லாம் அந்த கற்கால மனிதர்களுடைய தடயங்கள் இருக்குது. இந்த காலத்தில் வந்து என்னென்னலாம் அது மேம்பாடு அடைஞ்சிச்சு அப்படின்னா, முதல்ல பொருளாதாரம். பொருளாதாரத்தில் வளமை பெற்றிருக்கு. நாடோடி வாழ்வை கைவிட்டுட்டு தனக்குன்னு ஒரு குடியிருப்பை எழுப்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. விலங்குகளை வேட்டையாட மட்டும் வைத்திருக்காம தனக்கான ஒரு விலங்கை எடுத்து அதை பழக்கம் கொண்டு அவங்களோட பழகி ஒரு செல்லப்பிராணியாக வளர்க்கின்ற ஒரு வழக்கம் இருந்திருக்கு. உணவுகளை உண்பதோடு உணவுகளை உற்பத்தி செய்திருக்காங்க. நெருப்பின் பயனை அறிந்திருக்காங்க. அந்த நெருப்பின் பயன் மூலமாக காட்டு விலங்குகளெல்லாம் அடித்து துரத்திருக்காங்க. கட்டுமரத்தோட உதவியினால் நீர்நிலைகளுக்கெல்லாம் சென்று கருவிகளுக்கு கவர்ச்சியை கொண்டு வந்திருக்காங்க. இவங்க பயன்படுத்தின கருவியை வைத்தே உணவு பழக்க வழக்கத்தை நம்ம தெரிந்துக்கலாம். அரைக்கின்ற கல், உரல், உலக்கை இதை வைத்து தானியங்கள் பயன்படுத்தினாங்க என்பதை நம்ம சொல்லலாம். வெட்டும் கருவி, கொத்தும் கருவி இதை வைத்து பழம், கிழங்கு, மீன் இதெல்லாம் சாப்பிட்டதை நம்ம அழகாக பதிவு பண்ணலாம். வேட்டைக்கு துணையாக இருக்கின்ற பிராணி நாயை சொல்லியிருக்காங்க. வீடுகளில் செம்மறி ஆடு, பசு, எருமை இதெல்லாம் வந்து வீட்டில் துணைவனாக வளர்த்துருக்காங்க. சக்கரங்கள் மூலமாக மண்பாண்டங்களை படைத்து அதில் ஒரு சாதனை செய்திருக்காங்க இந்த காலத்து மக்கள். அரும்படைப்பாக நம்ம என்ன சொல்லலாம்னா சாடி, தட்டு, வட்டை, உருவச்சிலை இதெல்லாம் வந்து அவங்க வந்து அரும்படைப்பாக நிறைய கலை வண்ணத்தோடு படைத்திருக்காங்க. முதுமக்கள் தாலி, இறந்தவர்களை புதைக்கிறாங்க. இறந்தவர்களை புதைத்ததற்கு பிறகு ஆ ஆத்மா அழியாதுங்கிற அந்த ஒரு நம்பிக்கையையும் இந்த காலத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ பொருளாதார வரலாற்றில் ஒரு சிறந்த ஒரு காலம் அப்படின்னா இது புதிய கற்காலத்தை நம்ம சொல்லலாம். நிலையான ஒரு ஊர் இருக்கணும் அப்படிங்கிறது. அப்போ புதுமையான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்ததுனால கோர்டன் சைல்டி அப்படிங்கிறவர் பொருளாதார புரட்சியை புதிய கற்கால புரட்சி என்று அவர் அழைக்கின்றார். பேரில் மட்டும்தான் புதிய கற்காலம், ஆனால் உண்மையில் நாகரிகம் முழுவதும் முழுமையான ஒரு வடிவம் கிடைத்திருக்கு.
இந்த காலத்தோட கடைசியில் உலோகத்தை தெரிஞ்சிருக்காங்க. செம்பு கருவிகள், கற்கருவிகள்லாம் தெரிஞ்சிருக்காங்க. உணவுகளை உற்பத்தி செய்ததோடு பண்டமாற்றமும் செய்திருக்காங்க, வாணிபம் செய்திருக்காங்க. ஆற்று படுகையிலெல்லாம் வாழ்ந்தவர்கள் அந்த ஆற்று படுகையை நகரம் மாற்றி நகர நாகரிகத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்போ அதனால தான் அந்த நாகரிகத்தை சிந்துவெளி நாகரிகம் என்று சொல்கிறோம். அதுக்கு சான்றாக சொல்கிறாங்க, கொற்கையில் ஒரு பனை ஓடு கிடைத்திருக்கு. அதில் இருமொழி, உருவ எழுத்தும் தமிழும். விழுப்புரம் சாலை ஓரத்தில் ஓவியங்கள் கிடைத்திருக்கு. இதெல்லாம் தமிழக வரலாற்றை திருத்தி எழுதுவதற்கு துணையாக இருந்திருக்கு. இந்த குகை ஓவியங்கள்லாம் அந்த உருவெழுத்தையெல்லாம் பா தாங்கியிருப்பது என்ன அப்படின்னா சிந்துவெளி ஓவியத்தை ஒத்திருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ புதையுண்ட செய்திகளையெல்லாம் வெளிப்படுத்துவதற்கு இந்த புதிய கற்காலம் ஒரு புரட்சியையும் ஒரு சாதனையையும் எடுத்துரைக்குது அப்படிங்கிறது கூட நம்ம அழகாக சொல்லலாம். அடுத்த பதிவில் நம்ம உலோக காலங்கிறத பார்க்கலாம். நன்றி.